வணக்கம். ANAIAPPAN திருமந்திரம் சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பர்கள் அனைவருக்கும் என் பொன்னான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் என்ன தலைப்பை பார்க்க போகிறோம்? ஓணம் பண்டிகை வருகிறது அல்லவா? இந்த ஓணம் பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுகிறது? எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அது மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்பதற்காக இல்லந்தோறும் அத்திப்பூ கோலமிட்டு மகாபலி சக்கரவர்த்தியை நாட்டு மக்கள் அனைவரும் வரவேற்கக்கூடிய பண்டிகை. சரி, மகாபலி சக்கரவர்த்தியை ஏன் வரவேற்க வேண்டும்? அதற்குரிய காரணம் என்ன என்று தெரிய வேண்டாமா? முதற்கண் மகாபலி சக்கரவர்த்தி யார் என்று அன்பர்களுக்கு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், பலர் தெரிந்திருக்கலாம். மகாபலி சக்கரவர்த்தி அசுர வம்சத்தில் வந்த ஒரு அசுரன். அவன் இரண்யனின் மகனான பிரகலாதனின் பேரன். இரண்யன் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். கடவுள் இல்லை, நானே கடவுள் என்று ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தவன். அவனுடைய பிரகலா மகன் பிரகலாதனோ சகலமும் நாராயணன் என்று சொல்லியிருந்தவன். உன் நாராயணன் எங்கேடா இருக்கிறான், இந்த தூணில் இருக்கிறானா என்று சொன்னவுடன், ஆம், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூய நாராயணன் என்று பிரகலாதன் சொல்லவும் அந்த தூணை உடைத்தான். அந்த தூணிலிருந்து நரசிம்மம் வெளிப்பட்டு அவனை வாயில் படியில் வைத்து நகங்களால் கீறி கொன்றது இரண்யன். அந்த இரண்யனின் மகன் பிரகலாதன். பிரகலாதனுடைய பேரன் தான் மகாபலி சக்கரவர்த்தி. பிரகலாதனின் பேரனாக இருந்ததாலோ என்னவோ அவன் விஷ்ணுவின் மேல் தீராத பக்தி கொண்டிருந்தான். இருந்தாலும் அசுரன். அவன் தன் அசுர குருவான சுக்கராச்சாரியாரனுடைய ஆலோசனையின்படி ஒரு மிக பிரமாண்டமான யாகம் ஒன்றை செய்தான். விஷ்ணுவை வழிபடுவதற்காக ஒரு யாகம் ஒன்றை செய்தான். அந்த யாகத்தின் முடிவில் விஷ்ணு தோன்றி, உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டால், மூன்று உலகங்களையும் நான் ஆள வேண்டும் என்று கேட்க வேண்டும் என்று எண்ணியிருந்தான்.
இது வானுலகத்தில் வாழ்ந்து வந்திருந்த தேவர்களுக்கு தெரிந்துவிட்டது. ஆகா, மூன்று உலகங்களையும் அசுரர்கள் கைப்பற்றிவிட்டால் நாம் பழையபடியும் அசுரர்களின் அடிமையாக போக வேண்டிய சூழ்நிலை வருமே என்று சொல்லி நாராயணனிடம் சென்று வேண்டினார்கள், வழிபட்டார்கள். நாராயணன் காக்கும் கடவுளாயிற்றே, கவலைப்படாதீர்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அந்த யாகத்தினுடைய நிறைவு நாள் நிகழ்ச்சியில் யாகம் செய்யக்கூடிய அரசனானவன் தன்னிடம் யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு அவர்கள் விரும்பியதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு சடங்கு இருக்கிறது. அதை நிறைவேற்றினால்தான் அந்த யாகம் நிறைவேறும். யாகம் நிறைவேறினால்தான் யாகத்தின் முடிவில் கடவுளர் வந்து நாம் வேண்டியதை நமக்கு அருள்வார்கள். அவன் அந்த மகாபலி சக்கரவர்த்தி வருபவர்களுக்கெல்லாம் வேண்டியதையெல்லாம் தானமாக கொடுத்து கொண்டிருந்தான். விஷ்ணு ஒரு குரல் உருவம் கொண்டு, அதற்கான வாமன அவதாரம் என்று பெயர், சின்ன உருவம், சின்ன பையன், லில்லி புட்டியன்ஸ் மாதிரி உருவம் எடுத்துக்கொண்டு ஒரு சின்ன கொடையை கையில் பிடித்து கொண்டு வந்தார். ஆனால் அசுரகுருவான சுக்கராச்சாரியாருக்கு வந்தது வந்திருப்பது நாராயணன் என்று தெரிந்துவிட்டது. இவன் எதையாவது கேட்க போய் அதை கொடுப்பேன் என்று மகாபலி உறுதியளித்து விட்டால் நாம் தோல்வியடைய நேரிடுமே என்று அந்த ஒரு பொருளை தானமாக கொடுக்கும் பொழுது கமண்டலத்திலிருந்து நீர் வார்த்து தாரை வார்த்து கொடுக்க வேண்டும் அல்லவா? நான் கமலத்தை கமண்டலத்தில் உள்ள நீர் வராமல் அடைத்து கொண்டால் எப்படி கொடுப்பான் என்று சொல்லி வண்டு உருவம் கொண்டு அந்த கமண்டலத்திலிருந்து தண்ணீர் வரக்கூடிய அந்த ஓட்டையை அடைத்து கொண்டார். இதை கண்ட நாராயணன், குரல் உருவாக இருந்த நாராயணன் ஒரு புல்லை எடுத்து அந்த ஓட்டையில் குத்தி அந்த அசுர குருவான சுக்கிரனுடைய கண்ணை குருடாக்கி விட்டார். அதனாலதான் அசுர குருவுக்கு ஒரு கண்ணு. ஆக இவன் வந்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் வந்து என்ன வேண்டும் என்று மகாபலி சக்கரவர்த்தி கேட்க, எனக்கு மூன்று அடி நிலம் வேண்டும் என்று கேட்டான். மூன்று அடி நிலம் என் பாத அளவுக்கே வேண்டும் என்று கேட்டான். சரி, கொடுத்தேன் என்று சொல்லிவிட்டு தாரை வார்த்து கொடுத்து விட்டார். தாரை வார்த்து கொடுக்க முடியாமல் அவர் வண்டுருவம் கொண்டு சுக்கராச்சாரியார் வந்தும் அவர் ஒரு புல்லை எடுத்து கண்ணை குத்தி அவன் கண்ணை குருடாக்கி வெளியே வருமாறு செய்துவிட்டு தாரை வார்த்து கொடுக்க வைத்து அந்த மூன்று அடி நிலங்களை கேட்டு பெற்றுவிட்டார் இந்த வாமனன் வடிவில் வந்த விஷ்ணு.
சரி, மூன்று அடி நிலத்தை எடுத்துக்கொள் என்று சொன்னவுடன் முதல் இரண்டு அடிகளில் மண்ணுலகையும் விண்ணுலகையும் எம்பெருமான் எடுத்துக்கொண்டார். மூன்றாவது அடிக்கு இடமெங்கே என்று கேட்டார். வேற வழி இல்லாமல் என் தலையை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி மகா மகாபலி சக்கரவர்த்தி தலையை காண்பித்தார். இந்த தலையில் கால் வைத்து ஒரு அழுத்து அழுத்தினார். மகாபலி சக்கரவர்த்தி பாதாள லோகத்திற்கு சென்று விட்டார். பின்பு அவர் அங்கிருந்தவாறே விஷ்ணுவை தியானித்து எனக்கு வரம் கொடுங்கள் என்று கேட்டார். விஷ்ணு பக்தர்களுக்கு மனம் இறங்குவராயிற்றே, இந்த திருநாளை இந்த திருநாளில் நான் வருடந்தோறும் வந்து என் மக்களை எல்லாம் சந்திக்க வேண்டும், அதை ஒரு பண்டிகையாக கொண்டாட வேண்டும் என்று ஒரு வரத்தை கேட்டு பெற்றார். அந்த நாள்தான் ஆவணி மாசத்தில் வரக்கூடிய திருவோணம் நட்சத்திரம். அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த திருவோண நட்சத்திரத்தன்று மகாபலி சக்கரவர்த்தி தன் நாட்டு மக்களை எல்லாம் காண வருகிறார் என்பதால், அவன் விஷ்ணுவின் பக்தர் என்பதால் அவனை வரவேற்பதற்காக அவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தற்போதைய பகுதியான கேரள மாநிலம் முழுவதும் இன்று இந்த ஒவ்வொரு வருடமும் அந்த திருவோண பண்டிகை ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தன்று கொண்டாடப்படுகிறது. இதுதான் திருவோண பண்டிகை கொண்டாடுவதற்கு ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதற்கு காரணமாக அமைந்த ஒரு சம்பவம். அது விஷ்ணுவினுடைய அவதாரங்களில் இந்த வாமன அவதாரம் மிகவும் முக்கியமானது. பக்தர்களாகவே இருந்தாலும் ஆசை அருமீன்கள் ஆசை அருமீன்கள் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன்கள் ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விடவிட ஆனந்தமாமே என்கிறது திருமந்திரம். பக்தர்களாகவே இருந்தாலும் ஆசைப்படக்கூடாது. ஆசை அருமீன்கள் ஆசை அருமீன்கள், ஆசையை விட்டு விடுங்கள். உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்று பரமாத்மாவுக்கு தெரியும். நீங்கள் பரமாத்மாவை வழிபட்டால் மட்டும் போதுமானது. ஆசை அருமீன்கள் ஆசை அருமீன்கள் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன்கள் ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்தமாமே. நீங்க ஆசையை விட்டு விட்டீர்களானால் இந்த இம்மை பிறப்பில் வினைப்பயன்படி நீங்கள் அனுபவிக்க வேண்டியதை எல்லாம் அந்த ஆதிசிவனும் மகாவிஷ்ணுவும் உங்களுக்கு அளிப்பார்கள். இதில் எந்த சந்தேகமுமே இல்லை. நீங்கள் அறநெறி நின்று எந்த உயிர்களுக்கும் தீங்கிழைக்காமல் வாழ்ந்து வருவீர்களேயானால் உங்களை விண்ணுலகம் வரவேற்கும். யமலோகம் செல்லாமல் நீங்கள் சிவலோகம் செல்வது என்பதுதான் இந்த திருவோண பண்டிகையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஆசைப்படக்கூடாது. மகாபலி சக்கரவர்த்தி பிரகலாதன் பேரனாக இருந்து விஷ்ணுவின் பக்தனாக இருந்தாலும் இந்த சர்வ லோகங்களையும் ஆள வேண்டும் என்று ஒரு ஆசைப்பட்டார்.
ஆசைப்பட்டதனால், அவர் விஷ்ணுவின் பக்தர்களா பக்தராகவும் இருந்ததனால் அவரை ஆட்கொள்ள வேண்டி விஷ்ணு தன்னுடைய பாதத்தை அவர் தலையில் வைத்தார். எவ்வளவு பெருமையான விஷயம்! விஷ்ணு காக்கும் கடவுளான விஷ்ணு நம் தலையில் வந்து கால் வைப்பதற்கு நாம் கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா? அவன் பக்தனாய் இருந்ததினால் அவனுக்கு அந்த வாய்ப்பை நல்கினார். அவன் அவன் தலையில் கால் வைத்து அவனை பாதாள லோகத்தில் அனுப்பி நித்திய சிரஞ்சீவிகளில் ஒன்றாக செய்து கொண்டார். நித்திய சிரஞ்சீவிகள் ஏழு பேர் இருக்காங்க. அதுலதான் நம்ம ஆஞ்சநேயர் ஒருத்தர் இருக்காரு, விபீஷணர் ஒருத்தர் இருக்காரு, அதுல மகாபலி சக்கரவர்த்தியும் இருக்கிறார். அவர் நித்திய சிரஞ்சீவியாக என்றும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வரத்தையும் அவருக்கு நல்கி அவர் வருடா வருடம் இந்த சம்பவம் நடந்த திருவோணம் நட்சத்திரத்தன்று தன் நாட்டு மக்களை எல்லாம் சந்திப்பதற்கு வருகிறார். அந்த மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கிறதுக்கு நாமும் தயாராக இருக்க வேண்டும். இல்லமெங்கும் அத்திப்பூ கோலம் போட்டு அவரை வரவேற்க வேண்டும். அவர் விஷ்ணுவின் மகா பக்தராயிற்றே. அவர் வந்தால் விஷ்ணுவினுடைய அருள் நமக்கு கிடைக்கும், லட்சுமி கடாட்சம் பெருகும், இறையருள் கூடும் நம் இல்லத்திற்கு என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. திருவோணம் பற்றிய இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதை அனைவருக்கும் பகிர்ந்து மேன்மைகொள் சைவ நீதி உலகெங்கும் விளங்குவதற்கு அருள் புரியுங்கள் என்று வேண்டுகிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.